Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு selvaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் vijaya prabakaran அவர்கள் மேல வந்து மக்கள் அந்த அளவிற்கு ஒரு நேசத்தோட இருக்கிறாங்க. ஏற்கனவே அஹ் vijaya prabakaran அவர்களுக்கு விஜய பிரபா விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு குடும்பத்திற்கே வந்து மிக அன்பு செலுத்தக்கூடிய, வாக்கு செலுத்தக்கூடிய மக்களா விருதுநகர் வந்து மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு புறம் bjp ல இருந்து radika sarathkumar அவங்க வந்து வேட்பாளரா நிக்கிறாங்க. சமீபத்துல கூட ஆஹ் vijaya prabakaran வந்து எனக்கும் மகன் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. இப்போ இந்த விருதுநகர் தொகுதியுடைய கள நிலவரம் வந்து எப்படி இருக்கு சார்?
விருதுநகர் தொகுதி பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, தொகுதி அதாவது இந்த இந்த தொகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மாணிக் தாக்கூர்னு சொல்லி நின்னாரு. அவர் வந்து தேவர கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இவர் வந்து இந்த தொகுதியில நிற்கக்கூடாது, நின்னா தோத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து ரிப்போர்ட்டா கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில வந்து இவர் இந்த கேண்டிடேட்டுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கடைசி வரைக்கும் அது இழுபறியாக போயிட்டு இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து நெல்லை தொகுதிக்கு போயிடுறேன், ஏன்னா காங்கிரஸ்க்கு அந்த சீட் ஒதுக்கிக்கிறாங்க, அதனால இந்த தொகுதியில் நான் நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாணிக் தாக்கூர் அங்கிருந்து ஜம்ப் பண்ணாரு. ஜம்ப் பண்ணவரை பிடிச்சி இல்ல இல்ல நீங்க வந்து உங்களுக்கு தொகுதி சீட்டே கிடையாது, நீங்க கிளம்பல அப்படிங்கிற மாதிரி சொல்ற சூழ்நிலை வரும்போது, ஐயோ இருக்கிறது போச்சு லொலக்கணான்னு சொல்றாங்களா அந்த கதை மாதிரி, சரி இதை எனக்கு கிடைச்சே போதும்னு சொல்லிட்டு தப்பி தவறி இந்த கதையை பிடிச்சி இங்க இந்த மீண்டும் இந்த இடத்த பிடிச்சி இங்க வந்திருக்காரு. இவர் வந்து ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருந்தது. இந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆஹ் ராம சீனிவாசன் டு பாஜகவுல ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு. அவரு தான் இந்த தொகுதியை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமா தான் பாத்துட்டு இருந்தாரு. அதன் அடிப்படையில வந்து அவரு தான் அங்க நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரே இரவுல வந்து காமெடி நடிகர் காமெடி நடிகர் காமெடி அரசியல்வாதி சரத்குமார் என்ன பண்ணாரு, இவர் வந்து நான் திடீர்னு தூங்கிட்டு இருந்தேன், என் மனைவி கிட்ட கேட்டேன் கட்சியில இணைஞ்சிடலாம் கட்சியில அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல வந்து அப்படி காமெடி பண்ணி அங்க சேர்த்துட்டாரு. ஆக்சுவலா வந்து அவருக்கு தூத்துக்குடி தான் கொடுக்குறதா இருந்துச்சு. ஆஹ் அதே சமயத்துல வந்து இல்ல தூத்துக்குடி வேண்டாம், தூத்துக்குடினா சரத்குமார் நிற்குவாங்க, இல்லைன்னா விருதுநகர்னா ராதிகா நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரே இரவுல வந்து முடிச்சு அந்த அம்மாவை கொண்டு வந்து இங்க நிறுத்திட்டாங்க. ஸோ வந்து அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட விருதுநகர் பொறுத்த வரைக்கும் நாயக்கர் சமூகம் வந்து அதிகமா இருக்கிற ஒரு கம்யூனிட்டி, அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் அதிக அதிக அடுத்து அதிகமா இருக்கிற ஒரு கம்யூனிட்டி, ஒரு தேவர் கம்யூனிட்டி, இந்த மூணு கம்யூனிட்டி அங்க வந்து ஒரு டாமினேட் பண்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இந்த சூழ்நிலை வந்து விஜயகாந்த் தேமுதிக வந்து காங்கிரஸ் அதாவது ஆடி admk கூட்டணி போட்டு அஞ்சு தொகுதி வாங்கினாங்க இல்லையா, அந்த அஞ்சு தொகுதியில வந்து ஜெயிக்கிற ஜெயிக்கிற தொகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த கட்சியை ரொம்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. காரணம் கேட்டீங்கன்னா விஜயகாந்தோட அப்பா அந்த தொகுதியில பிறந்து வாழ்ந்தாரு, அவங்க மாமனாரோட சொந்த தொகுதி அது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல வந்து இந்த விஜய் பிரபாகரன் வந்து நிறுத்திக்கிறாங்க. vijaya prabakaran வந்து ஒரு பார்க்கறதுக்கு ஒரு எல்லாத்துக்கிட்ட பழகிறதுக்கு ஒரு பந்தா இல்லாத பையன். எங்க அப்பா வந்து பெரிய ஒரு ஸ்டாரா இருந்தவர், நிறைய நடிச்சவர். அதனால வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். அந்த பந்தாலு எல்லாமே எல்லாத்துக்கும் கூட ஒரு கனி ஒரு பவ்யம் பழகக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கிறதுனால வந்து இவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த மக்கள் மத்தியில அவரு சரி ஒரு இப்பதான் இறந்தாரு. அந்த அடிப்படையில வந்து இவருக்கு வந்து ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற வந்து மோட்டிவேஷன்ல மக்கள் தயாராகிறாங்கன்னு தான் கள நிலவரம் சொல்லுது. ஸோ வந்து விஜயகாந்தோட மகன் இந்த தொகுதியில தேமுதிக போட்டியிடுற அஞ்சு தொகுதிகள்லயே இந்த ஒரு தொகுதி கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்ட்டு நிச்சயமா நம்பிட்டு இருக்காங்க. admk வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கூட்ட கூட்டணி கட்சிகளை ஒரு தொகுதி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகரை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தமான ஒரு கள நிலவரமா இருக்கு. சரத்குமார் radika sarathkumar பொறுத்த வரைக்கும் தொகுதிக்குள்ள வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் வேகமா வேலை செஞ்சாங்க. ஆனா இப்ப போக போக பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. அவங்க அவங்க இருக்கிற ஒரு கெப்பாசிட்டிக்கு வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைசியில ராதிகா வந்து ஒரு காமெடி சீன் ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறதா தேர்தல் அதாவது அரசியல்ல ஒரு பார்க்கப்படுற ஒரு பார்வையா இருக்கு ராதிகா.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இது வந்து விஜயகாந்த் அவர்கள் மேல ஆஹ் ஏற்பட்டிருக்கிற ஒரு அனுதாப அலையா வந்து இதை பார்க்கலாமா, இல்ல vijaya prabakaran அவர்கள் வந்து கண்டிப்பா ஆஹ் வலுவான ஒரு தலைவரா இருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில வாக்கு உயர்றதா பார்க்கலாமா சார்?
தொகுதியை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் சொந்த பந்தவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. அதே சமயத்துல அவர் வந்து அடிக்கடி போயிட்டு இருக்கிற ஒரு பகுதியா இருக்கிறது. ஸோ வந்து அங்க வந்து அதையும் தாண்டி அவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஏற்கனவே அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து அது கணிக்கப்பட்ட ஒரு தொகுதியா நினைச்சிட்டு இருந்தாரு. அங்க கூட நிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாரு. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள தொகுதியா வந்து நிச்சயமா அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வந்து க அதை என்ன சொல்றது, பிரேமலதா வந்து போராடி எடப்பாடி கிட்ட பா வாங்கின தொகுதி இது, கண்டிப்பா இது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இதுவும் கள்ளக்குறிச்சியும் வந்து கண்டிப்பா நாங்க வின் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு தான் அவங்க அந்த ரெண்டு தொகுதியும் இப்போ ரொம்ப ஜெயிக்கிற மாதிரி ஒரு மூட்ல போயிட்டு இருக்காங்க. சே வந்து இது வந்து ஒரு அதாவது விஜயகாந்த் மகன் தன்னை அதாவது ஏற்கனவே அவர் இறந்தவர், அவர் மேல ஒரு அனுதாபம் இருக்கு. ஆஹ் அது அடிப்படையில வந்து மக்கள் பொதுவாக எல்லா சமூக மக்களும் அதுக்கு ஓட்டு போடுற போது கண்டிப்பா vijaya prabakaran வந்து ஜெயிப்பார் அப்படிங்கிறத அரசியல் நிலவரம் சொல்லுது. ஆனா மாணிக் தாக்கூர் எந்த அளவுக்கு பண்ணுவாரு அப்படிங்கிறது பிரச்சனை எப்படி போய் பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்கு, இவர் மீண்டும் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு ஒரு ஒரு சொதப்பலா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சிகள் எல்லாம் பெருசா அதை எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரிதான் சொதப்பலா போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல naamthamilar கட்சி இது வந்து இந்த தொகுதியில வந்து ஒரு பரபரப்பு ஏற்படுத்திட்டு இருக்குது. ஏன்னா அந்த கேண்டிடேட் வந்து வெளிநாட்டுல இருந்து படிச்சு பையனை சின்ன பையனை கூட்டு வந்து தமிழ்ல தற்குறியா இருக்குது, பேச தெரியல அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா அதே வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பிளஸ் பாயிண்டா மாத்திட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இளைஞருக்கு வழி கொடுங்க, நாங்க வந்து இது பண்ணுவோம், ஏன்னா படித்த பண்பாளராக இருக்கிறாரு, அவருக்கு வந்து வேலை செய்யணும் சொல்லிட்டு அதுவும் ஒரு நாம் தமிழருக்கு ஒரு நோட்டபிளான ஒரு தொகுதியா போயிட்டு. ஸோ வந்து அவங்களும் ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு இருக்குது.
விருதுநகரை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்லாம் இருக்கிறத தாண்டி அஹ் அடுத்ததா கோயம்புத்தூர் தொகுதி. அவர் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கிறதுனாலயே கோயம்புத்தூர் வந்து ஸ்டார் தொகுதியா இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்து இருக்குது. இப்ப அந்த கோயம்புத்தூருடைய கள நிலவரம் சொல்லுங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
அதாவது இங்க பொறுத்த வரைக்கும் கவுண்டர் சமூகம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லாருமே கவுண்டர் சமூகத்துல சேர்ந்த வேட்பாளர் தான் நிறுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அதை தாண்டி இப்போ admk என்ன பண்றாங்கன்னா, நாயக்கர் நாயுடு சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் நிறுத்திக்கிறாங்க. அவர் ஏற்கனவே நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ்ல வந்து சிங்கை கோவிந்தராஜன்ட்டு ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் மாநகர மாவட்ட செயலராக இருந்தார். அது ஜெயலலிதா ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் உள்ள ஒரு கேண்டிடேட் இருந்தார். அந்த பையனை அவரு அவரோட சன்னு தான் சிங்கை ராமச்சந்திரன் சொல்லிட்டு நிறுத்திக்கிறாங்க. அவர் நாயுடு சமூகம். இங்க இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஹ் திமுக ஓட்டு, bjp மற்ற எல்லாமே கம்ம கவுண்டர் சமூகத்தை நிறுத்தும் போது இவர் மட்டும் நாயுடு சமூகத்தை நிறுத்திக்கிறாங்க. ஸோ வந்து இந்த ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஆஹ் அதிமுக வந்து கவுண்டர் சமூக ஓட்டுகள் நிறைய வந்து விழுந்துரும் ஒண்ணு. ரெண்டாவது நாயுடு சமூகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு வந்து நைன்டி பர்சன்ட் ஓட்டு admk போகும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா போட்டு தான் அவங்க அங்க காய் நகர்த்திக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணி, எஸ்பி வேலுமணி தான் அவரோட அஜெண்டா அது. இப்போ வந்து இந்த ஃபார்முலா வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதன் முதல்ல அப்படி களத்துல நிக்க வச்சுக்கிறாங்க. இது வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒன்னா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு admk. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு சமூகம் வாக்கு மற்ற பிரச்சனைகளையும் சேர்ந்து இப்போ வந்து கார்பரேஷன்ல வந்து இப்போ வந்து ஆன்டி dmk அப்படிங்கிற ஒரு ரோல் போயிட்டு இருக்கு. இப்போ கார்பரேஷன்ல வந்து எந்த ஒர்க்கும் சரியா நடக்கிறது இல்லை. அதே சமயத்துல வந்து கவுன்சிலரோட வந்து பிரச்சனை அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க, பந்தா பண்றாங்க. அது அது வந்து பொதுமக்களுக்கு வந்து முகஞ்சொலிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனைகளா போயிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து admk க்கு வந்து மாற்று அப்படிங்கிற போது admk தான் அப்படி மாறும் சொல்லுவாங்க. ரெண்டாவது, கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தது வரைக்கும் பரவாயில்ல, அண்ணாமலை வந்து ஒரு பெரிய அஜெண்டா, அதாவது எங்க பார்த்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை, ஒரு நாளைக்கு மூணு பேட்டி நாலு பேட்டி கொடுக்கறது, அப்புறம் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியா பேசுறது, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா பேசி கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு தலைவரா தன்னை ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா bjp வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு நாலஞ்சு இடங்கள்ல வந்து வளர்ந்த கட்சியா இருக்குது. அது கோயம்புத்தூரும் ஒண்ணு, கோயம்புத்தூர், ஆஹ் ஈரோடு, கோயம்புத்தூருக்கு அடுத்தது திருப்பூர், திருப்பூருக்கு அடுத்தது நெல்லை, நெல்லைக்கு அடுத்தது கன்னியாகுமரி. இந்த நாலு இடங்கள்ல வந்து bjp வந்து நல்லா நிறைய வளர்ச்சி உள்ள ஒரு கட்சியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ப-, பதினஞ்சு சதவீத ஓட்டுகள் எல்லாம் நிச்சயமா வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து எழுதப்படாத உண்மை. இது வந்து அந்த சூழ்நிலையில வந்து கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை நிறைய வாக்குகள் வாங்குவாரு. அப்படி இவரு அதிக எந்த அளவுக்கு வாக்குகள் வாங்குறாரோ அது வந்து admk தான் போய் சேரும். admk வந்து இங்க கண்டிப்பா ஒரு ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிறாங்க. இது போக போக தான் தெரியும் எந்த அளவுக்கு ஒண்ணுன்ட்டு. அதுக்கு அடுத்ததுதான் வந்து அண்ணாமலையா இல்ல வந்து கணபதி ராஜ்குமாரா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இந்த இருக்கிற சூழ்நிலை வந்து admk வந்து முன்னாடி போயிட்டு இருக்கிறதா சொல்லணும்.
இதுல பார்க்கிறப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் அப்படின்ற யாத்திரையெல்லாம் வந்து நடத்தி இருந்தாரு. அதன் மூலமா அஹ் நிறைய மக்களை கவர்றதுக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டிருந்தாரு. அவரு கோயம்புத்தூர் வராருன்னு கேள்விப்பட்ட உடனேயே சிங்கை ராமச்சந்திரன் தான் முதல்ல வந்து நான் ரெடியா இருக்கு, நான் வந்து வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அப்போ அஹ் பாஜக தலைவர் அண்ணாமலைய வலுவா எதிர்க்கிற மாதிரி ராமச்சந்திரன் இருக்காரா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது ஸ்ரீராம் ஸ்ரீராம் வந்து அவங்கள வேண்டிட்டு இருக்காங்க. ஸ்ரீராம் நாங்க சிங்கை ராம் வந்து நாங்க வேண்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி admk பலமா சொல்லிட்டு இருக்காங்க. எங்க கோசமே அப்படித்தான் போயிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல. ஸ்ரீராமா இல்ல சிங்கை ராமா அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இங்க கள நிலவரம் பாத்தீங்கன்னா bjp யா admk வா அப்படிதான் போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வேகமா ஒர்க் பண்றாங்க. அந்த அளவுக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியா தான் இருக்கு. ஆனா அது கொஞ்சம் திமுக கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்கிறாங்க இந்த தொகுதியில. ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி வந்து இங்க கரூர்ல இருந்து ஒரு டீம் இறக்கி கால் கொலுசும் மூக்குத்தி எல்லாம் கொடுத்து தன்னுடைய வசப்படுத்திட்டு இருந்தாங்க வாக்காளர்களை. ஆனா இந்த அளவுக்கு இந்த டைம் பாத்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வாக்காளர்கள் எதுவுமே போய் சேரல. அதனால வந்து அவங்க டிப்ரெஸ் ஆகிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். வாக்காளர்கள் வந்து திமுக ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. பெரும்பான்மையான வாக்காளர்கள் அந்த அடிப்படையை பயன்படுத்தி bjp யும் admk வும் வந்து நிறைய ஓட்டுகளை அறுவடை செய்வாங்க. இப்போ ரெண்டு பேரும் முன்னது வரும்போது நாங்க தான் வர்றோம், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி முழுக்க வந்து bjp யா இல்ல admk வா அப்படித்தான் பேச்சு போயிட்டு இருக்கு.
admk வா அப்படின்றத தாண்டி அடிக்கடி அண்ணாமலை அவர்கள் naamthamilar கட்சியும் வந்து சில நேரங்கள்ல சீண்டி பார்த்துட்டு இருந்தாரு. ஸ்லீப்பர் செல்லா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ naamthamilar கட்சியை பற்றி சில இடங்கள்ல விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இதுல அண்ணாமலை அவர்களை தாண்டி naamthamilar கட்சியில இருந்து எப்படி வெற்றி வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு இருக்கு சார்?
ஆஹ் naamthamilar பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே Zhagaram சேனல் வழியா சொல்லியிருக்கிறோம், இந்த டைம் வந்து பதினேழு பர்சன்ட் ஓட்டுகள் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட எப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீத ஓட்டுகள் வந்து அதிகமாகுது நாம் தமிழருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவங்களோட முன்னாடி இருக்கிற ஆஹ் செயல்பாடு திட்டங்கள்ல இருந்து மாறவே இல்லை, கொஞ்சம் கூட மாறவே இல்லை. நாங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இருபது பெண்கள் இருபது ஆண்கள் அவ ஒண்ணு அப்படி போயிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மாற்றுக்கு எங்களோட கொள்கையை நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் இதை செயல்படுத்துவோம், நாங்க யாரு கூட கூட்டணி இல்லை, எங்களோட கொள்கையை எட்டுற வரைக்கும் இப்படித்தான் இருந்துட்டு இருப்போம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில வந்து பெருசா அவரை வந்து சரி ஓகே கொள்கையில பிடிப்பாக்குறாரு naamthamilar அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ அதே இவரோட கொள்கையும் வந்து அவரு எடப்பாடி வந்து பின்பற்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது தமிழ்நாடு காப்போம் தமிழர்களை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தை போட்டு இருக்கிறது என்னோட என்னோட பாலிசி அது, அப்படி என்னோட கொள்கை தான் இப்ப எடப்பாடி பின்பற்றாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ இப்ப அவரே ஓபனா பேசுறாரு. எடப்பாடியை பத்தி நாம் தமிழர் சீமானே பேசுறாரு. ஸோ வரும் காலகட்டங்கள் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுல வந்து admk கூட naamthamilar கூட்டணி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த கொள்கைகள்லாம் ஒத்து போறதுனால வந்து அடுத்த ஆட்சி பிடிக்கிறதுக்கு இதுதான் வழி அப்படிங்கிற சொல்லிட்டு, ஏன்னா நீங்களாம் வந்து சேருங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பவே அச்சாரம் போடுறதுக்காக நாம் தமிழரும் ஏடிஎம்கேவும் ஒண்ணு சேர்ந்துருக்காங்கிறதான் சொல்ல வருது. உங்க கேள்வியிலிருந்து இது எனக்கு இருக்கிற ஒரு பதிலாவே தோணுது.
இதுல திருமாவளவன் அவர்கள் வந்து எப்பவுமே என்னோட சொந்த தொகுதி அப்படின்னு மார்த்தட்டிக்கிற ஒரு தொகுதி வந்து chithambaram. சிதம்பரத்துல vck வந்து வெற்றியும் வந்து பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில இப்போ chithambaram தொகுதியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு? எந்த அளவிற்கு திருமாவளவன் அவர்களுக்கு சாதகமா இருக்கு, மற்ற வேட்பாளர்களுக்கெல்லாம் சாதகமா இருக்கு சார்?
இங்க வந்து என்ன சொல்லணும்னு கேட்டா, இந்திய உளவுத்துறை வந்து சில தொகுதிகள் வந்து தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முடிவுகள் பண்ணிக்கிறாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா chithambaram தொகுதி ஒரு தொகுதியா வருது தமிழ்நாட்டுல. அதுல வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிகள் இறக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க திருமாவளவன் தோற்கடிக்கிறதுக்காக. பல கள நிலவரங்கள், ஆர் எஸ் எஸ் ஊழியர்கள், பஜ்ரதங்கள், விஹெச்பி, விஸ்வ இந்து பரிஷத் எல்லாமே அங்க வந்து கள நிலவரத்துல உள்ள இருக்கிறாங்க. இது வந்து இப்போ கார்த்திகாயினின்னு சொல்லிட்டு ஒரு வேட்பாளர் எடுத்துக்கிறாங்க. ஒரு ப ஒரு பரபரப்பான இது, பெண்கள்கிட்ட வந்து இவரு வச்சு பெண்களை வச்சு தோக்கடிக்கணும் இவரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டா போட்டு வேலை செய்யறாங்க. ஸோ வந்து திருமாவளவன் வந்து எந்த அளவுக்கு இதை தாங்குவார் அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ அவர் வந்து ஐந்தாம் படைன்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்தாம் படை வந்து போர்க்களத்துல வந்து எப்ப எங்க யாரு தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி யாருக்குமே புரியாது, தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலை தான் இப்போ திருமாவளவனுக்கு இருக்கு. எங்க யாரு தாக்குறாங்கன்னே தெரியாது. இப்போ அப்படி போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில அவர் என்ன செய்யறாங்க, தேர்தல் களத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள இவங்க தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணி இப்போ பல பல நூறு கோடிகள் இறக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு தாங்குவாருன்னு தெரியல, போக போகத்தான் தெரியும். திருமாவளவனுக்கு டஃப் ஃபைட் தான்.
திருமாவளவன் அவர்களை வேற கட்சிகள் அப்படின்றத தாண்டி கூட்டணிக்குள்ளேயே பல பிளவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது சார்.
உளவுத்துறை மூலமா வந்து இந்த மூளைச்சலவை செஞ்சு அவங்க எல்லாம் பிரிப்பாங்க. இவங்க கூட அவங்க சேரக்கூடாது, அவங்க கூட இவங்க சேரக்கூடாது, ஊர் ஊரா போய் திண்ண பிரச்சாரம் பண்றது, சில மூளைச்சலவைகளை செய்யறது, அந்த மாதிரி வேலை செஞ்சு இப்போ ஸ்ட்ரென்த்தியா இருக்கிறாரு. அவர் வந்து திருமாவளவன் அடிக்கவே முடியாது, ஜெயிச்சு தருவாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
ஆனா இந்த மாதிரி ஒரு மூளைச்சலவை செய்து ஆளுகளை நேரடியா பார்த்து சந்திச்சு பேசி அப்படிங்கிற போது அது ஒண்ணு. ரெண்டாவது தே தேர்தல் ஆணையம், மூணாவது மத்திய அரசு, இதெல்லாம் வந்து தன்னோட முழு பலத்தையும் இறக்குவாங்க. இறக்கி, ஏன்னா சித்தாந்தத்துக்கு முதல் எதிரி வந்து திருமாவளவன், சனாதனத்துக்கு முதல் எதிரி திருமாவளவன் தான், bjp க்கு முதல் எதிரி திருமாவளவன் தான். இப்படி பல எதிர்ப்புகள் இருக்கிறதுனால இந்தியா முழுவதும் ஒரு நோட்டபிளா பேசினா வந்துட்டாரு, ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு அடுத்து இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அரசியல் உருவாக்கிட்டாரு. அந்த காலகட்டத்துல வந்து இவரை தோக்கடிக்கிறதுக்கு என்ன வழி, இவர் தோக்கடிச்சாவே தமிழ்நாட்டை தோக்கடிச்ச மாதிரி அப்படின்ட்டு ஒரு நூல். இப்ப வந்து ஸ்டாலினை காட்டிலும் திருமாவளவன் தான் மெயின் ஆஃப் ஆல் அவங்களுக்கு எதிரி. ஸோ வந்து திருமாவளவனை தோக்கடிக்கிறதுக்கு தான் அத்தனை யுக்திகளும் போயிட்டு இருக்கு. அதுல வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இன்னொரு புறம் பார்க்கிறப்போ ஆஹ் இப்ப திருமாவளவன் அவர்கள் ஏற்படுத்துற மாநாட்டிலையும் ஆஹ் மற்றவர்கள் ஏற்படுத்தக்கூடிய மாநாட்டை விட அதிகமான கூட்டம் வருது, அதிகமான மக்கள் செல்வாக்கு இருக்கிறதா பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் வெற்றி பெற்றும் கூட திருமாவளவன் வந்து இதெல்லாம் செய்யல அப்படின்ற மாதிரியான அதிருப்தியும் வந்து மக்கள் வெளிப்படுத்துறாங்க. மக்களுடைய செல்வாக்கு எந்த அளவிற்கு இப்போ திருமாவளவன் அவர்கள் மேல இருக்கு சார்?
திருமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ தொகுதியில பெருசா ஒண்ணும் செய்யல அப்படிங்கிறது யதார்த்தமான கள நிலவரம். அவர் வந்து தொகுதிக்கு ஏதாச்சும் மேம்பாட்டு நிதிகளை போய் எதாவது செஞ்சாரா, இல்ல தொகுதி மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் மைனஸ் பாயிண்ட் தான் இருக்கு. பெருசா ஒன்றும் பண்ணல. என்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிறாங்க, ஒரு சில இது கட்டி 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 கட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான் ஒழிஞ்சு பெருசா ஒன்றும் செய்யல அப்படிங்கிறது தான் ஆஹ் இப்ப இருக்கிற நிலவரம். அது போக வந்து இவரும் வந்து தொகுதி பக்கம் அதிகம் வர்றாரா போறாரா அப்படிங்கிறது வந்து ஆஹ் எல்லா ஊருக்கும் ஒரு பரபரப்பா பேசக்கூடிய இது. ஏன்னா இவர் வந்து ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு எல்லா இடத்துக்கும் போக வேண்டி வர வேண்டியது, தன்னோட சொந்த தொகுதிக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறதுனால வந்து இவர் இவரோட இவர் மேல இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஸோ வந்து அதையும் தாண்டி இவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்டார் தொகுதின்னு நீங்க சொல்றீங்களே, தனிப்பட்ட ஒரு ஸ்டார் செல்வாக்கு, அப்புறம் த தன்னோட தொகுதியை மறந்துட்டு எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்காரு, அதனால வந்து மக்களுக்காக தான் செய்யறாரு, அதனால அங்க வர முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அதை தாண்டி பேசிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இவர் வந்து கடந்த தேர்தலில் கூட ஜெயிக்கிறதுக்கு இவர் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு எல்லாம் இந்தியா முழுவதும் எல்லாம் எண்ணி முடிச்சுட்டு இருக்கும்போது இவருக்கு மட்டும் இரவு விடியா விடிய விடிய எண்ணி ஒரு டைம் இருபதாயிரம் ஓட்டுல முன்னாடி இருக்கிறாருங்கிறாரு, ஒரு சமயம் முப்பதாயிரம் ஓட்டுல முன்னாடி இருக்கிறாருன்னு சொல்லி பல மேஜிக்குகளை பண்ணி கடைசியில மூணாயிரத்தி சொச்ச ஓட்டுல தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி பரபரப்பு ஏற்படுத்துனாங்க. அது இந்த தேர்தலையும் வருமா வர வருமா அப்படிங்கிறத ஒரு பயந்து போய் தான் அவரும் அவரோட சார்ந்த நண்பர்களும் அவர் இயக்கத்தை சார்ந்தவர்களும் கொஞ்சம் பயம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ வந்து அது ஒரு இந்தியா முழுக்க ஒரு நோட்டபிளான ஒரு தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா chithambaram தொகுதி. அதையும் மீறி திருமாவளவன் இத்தனை எதிர்ப்புகளை மீறி திருமாவளவன் ஜெயிச்சு வருவாரா அப்படிங்கிறது ஆயிரம் மில்லியன் கொஸ்டின்ஸ்.
இப்ப நீங்க சொல்லும்போது ஒண்ணு சொன்னீங்க, பெண்களை வச்சு வீழ்த்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க திருமாவளவனை அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் naamthamilar கட்சியிலையும் வந்து ஒரு பெண் வேட்பாளர் தான் நிறுத்தி இருக்கிறாங்க, ஜான்சி ராணி அப்படின்னு. இப்ப naamthamilar கட்சி ஆஹ் இதை மீறி எப்படி வெல்ல போகுது சார்?
naamthamilar கட்சியை பொறுத்து தன்னையோட அங்கீகாரத்தை மெயினா பால் பாக்குறாங்க. சில தொகுதிகளை வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சில தொகுதியில வந்து என்ன செய்யறது, நம்ம கணக்கு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவர் வந்து ஏற்கனவே வந்து திருமாவளவன் வந்து முதன் முதலாக அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது naamthamilar ஒருங்கிணைப்பாளர் seeman சீமானுக்கு கடலூர் மாவட்டத்துல ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பார்வையாளராக வந்திருந்தாரு seeman. உடனே இவர் பார்த்துட்டு நீ மேல வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் மேடை ஏத்தி பேச வச்சவர் தான் திருமாவளவன். சோ வந்து என்னோட குருநாதர் தான் திருமாவளவன் சொல்லிட்டு அவர் சொல்லிக்காம இருப்பாரு. என்னைக்குமே அவர் எதிர்த்து பேச மாட்டாரு. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு டம்மி வேட்பாளர் தான் போட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் எனக்கு தோணுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா வந்து அவர் மானசீக குருவா தான் நினைச்சிட்டு இருக்காரு. அவர் கொள்கை ரீதியாகவும் சரி மத்ததும் சரி உரிமையோட பேசிக்குவாங்க, வா போன்னு தான் பேசிக்குவாங்க. நீ என்ன புடுங்குற அப்படின்னு தான் இவரு திட்டு திட்டு திட்டிட்டாரு, ஓப்பனா திட்டிட்டாரு. அவரை வந்து அதை திருப்பியும் கூட பதில் சொல்ல மாட்டாரு. ஆனா மத்த தொண்டர்களுக்கு, naamthamilar தொண்டர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா அவரை பத்தி எதுவும் பேசாதீங்கப்பா அப்படின்ட்டு இந்த சாட்டை இவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன அடுத்த கிரேட் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாது. அப்படி பேசுற போது இவர் கூப்பிட்டு அவரை கண்டிப்பாரு, சரியெல்லாம் விடுங்கப்பான்னு சொல்லி. எதிர்காலத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய ஒரு அரசியல் ஆளுமையா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இப்போ அங்கெல்லாம் ஒரு டம்மி வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு என்னோட பார்வையில தெரியுது. ஜான்சி ராணி.
ஆனா அவரு நினைச்சிருந்தா ஒரு வேளை வலுவான வலுவான வேட்பாளர்களை அந்த களத்துல நிறுத்தி இருக்கலாம். ஆனா பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை பிளான் பண்ணி தான் இன்னைக்கு வந்து அந்த வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க, அப்படிதானே சார்?
கண்டிப்பா, நிச்சயமா. அது அரசியல் பார்வையில எங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி.
சார் இது சார் நம்ம மேலும் வந்து நிறைய தொகுதிகளை பற்றி பேசலாம். இன்று இதுவரை எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.